கன்னடம் தமிழ் மொழி விவகாரத்தில் நடிகர் கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், Kamal மீது தவறு உள்ளது, அன்பு மன்னிப்பு கேட்காது என்று கூறிவிட்டு நீண்ட விளக்கத்தை கமல்ஹாசன் கூறுகிறார். சுயநல காரணங்களுக்காக மாநிலங்களுக்கு இடையே பகைமையை உருவாக்காதீர்கள் என்று தமிழிசை கூறியுள்ளார். தக் லைஃப் படம் நாளை மறுநாள் வெளியாக உள்ள நிலையில் கர்நாடகத்தில் அதை திரையிட மாட்டோம் என்று கன்னட சினிமா வர்த்தக சபை கூறியுள்ளது. தமிழில் இருந்து கன்னடம் பிறந்தது என கமல்ஹாசன் பேசியதற்கு கன்னட அமைப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து அவருக்கு எதிராக போராட்டங்களில் குதித்துள்ளனர். இந்த நிலையில் Kamal மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தமிழக முன்னாள் பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், நமது தன்னலமற்ற இராணுவம் தேசத்திற்காக போராடிக் கொண்டிருக்கும் போது சுயநல காரணங்களுக்காக மாநிலங்களுக்கு இடையே பகைமையை உருவாக்காதீர்கள். அன்பு மன்னிப்பு கேட்காது என்று கூறிவிட்டு நீண்ட விளக்கத்தை கமல்ஹாசன் கூறுகிறார். அதற்கு பதில் கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும், ஏனெனில் அவர் தவறு செய்துள்ளார். இவ்வாறு தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார்.